கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். தந்தை பேராயர் ஐயா அவர்களுடைய மறைவு ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய இழப்பு. அவர்களை எனக்கு தந்தையாகவும் தெரியும், பேராயராகவும் தெரியும். எனக்கு அவங்க அப்பாவாக இருந்தாங்கன்றதை காட்டிலும் இங்கே வந்திருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் அவர் தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களை நேசித்திருக்கிறார். அவங்க உங்க எல்லார் மேல வச்சிருந்த அன்பு வந்து ரொம்ப பெருசு. ஒரு மகளா நான் ரொம்ப பொறாமைப்பட்டிருக்கேன், எப்படி அவங்க இந்த அளவுக்கு எல்லார் மேல அன்பு வைக்க முடியும்னு. ஆண்டவருக்காக ஓடி ஓடி உழைத்த இந்த கால்கள் இப்போது ஓய்வு பெற்றிருக்கிறது. ஆண்டவர் சன்னிதானத்தில் அவர் கடந்து சென்றிருக்கிறார்கள். இவங்களுக்கு மேல ஒரு ஊழியம் செய்யறதுக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். என்னுடைய பெரிய வாஞ்சை என்னன்னா, அவர்கள் விட்டு போன ஊழியத்தை நம் அனைவரும் தொடர்ந்து செய்ய தேவன் நம்மளுக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப நாம் அனைவரும் ஐயாவுடைய அந்த பணியை நம் அனைவரும் துரிதமாக இன்னும் அதிக உத்வேகத்துடன் செய்ய தேவன் நம் அனைவருக்கும் கிருபை பாராட்டுவாராக. என் குடும்பத்தினர் அனைவர் சார்பாகவும் இசிஐ சென்னை பேராயத்தின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் என என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you all.